கர்த்தரை நான் எக்காலத்திலும் தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1. எல்லாம் வல்ல நித்திய கடவுளே, நாங்கள் எப்பொழுதும் உம்மிடத்தில் உறுதியான பக்தி உள்ளவர்களாயிருக்கவும் உண்மையுள்ள இருதயத்தோடு உமக்கு ஊழியம் செய்யவும் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் தோத்திரங்களும் வாழ்த்துக்களும். ஞானப்பாடல்களில் ஞானத்துளிகள் என்னும் தொடரில் இந்த வாரம் நாம் தியானிக்கும் ஞானப்பாடல் ஞானப்பாடல் எண் 366, மெய்ஜோதியாம் நல் மீட்பரே, சன் ஆஃப் my soul என்னும் ஆங்கில பாடலின் மொழிபெயர்ப்பு. இப்பாடலை எழுதியவர் ஜான் கெபில். 1792ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி ஃபேர்ஃபீல்ட் என்னுமிடத்தில் பிறந்தார். 1815இல் குருத்துவ பட்டம் பெற்று தன் ஆயுள் முழுவதும் ஹர்ஸ்லி என்னும் சிறிய கிராம சபையில் போதகராக பணியாற்றினார். அவர் கல்லூரியில் மாணவராக இருக்கும்போதே சிறந்த கவிஞராக விளங்கினார். போதகரான பின்பு குருத்துவ பணியுடன் பல கட்டுரைகள், கிறிஸ்தவ கவிகள், அருளுரைகள் முதலியன எழுதி வந்தார். கிறிஸ்தவ ஆண்டு என்னும் தலைப்பின் கீழ் தனது பாட்டு புத்தகத்தை வெளியிட்டார். 40 ஆண்டுகளுக்குள் இப்புத்தகத்தின் 3 லட்சம் பிரதிகள் விற்கப்பட்டன. கிடைத்த வருமானத்தை ஆலயங்கள் கட்டவும் ஹர்ஸ்லி ஊரிலுள்ள ஆலயத்தை புதுப்பிக்கவும் பயன்படுத்தினார். மெய்ஜோதியாம் நல் மீட்பரே என்னும் பாடலும் முதல் முறையாக இப்புத்தகத்தில்தான் வெளியானது. இப்பாடலுக்கு உபயோகப்படும் ராகம் அவர் ஊழியம் செய்த கிராமத்தின் நினைவாக ஹர்ஸ்லி என்று அழைக்கப்படுகிறது. ஜான் கெபில் 1866ஆம் ஆண்டு காலமானார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் நினைவாக ஆக்ஸ்போர்ட் நகரில் கெபில் கல்லூரி திறக்கப்பட்டது. லூக்கா 24:29 குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டே இப்பாடல் எழுதப்பட்டுள்ளது. நமது ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்பு 2 சீஷர்கள் எம்மாவு என்னும் கிராமத்திற்கு செல்லும் பொழுது இயேசுவும் அவர்களோட கூட சேர்ந்து நடந்து போனார். கிராமத்தை சமீபித்த போது அவர்கள், நீர் எங்களுடனே தங்கியிரும், சாயங்காலமாயிற்று என்று அவரை வருந்தி கேட்டுக்கொண்டனர். இந்த சம்பவமே இப்பாடலுக்கு அடிப்படையாக அமைந்தது. தனிமையாக செல்லும் ஒரு பிரயாணி சூரியன் அஸ்தமித்த பின்பு இருளில் செல்லும் பொழுது கடவுள் பேரில் நம்பிக்கை வைத்து தனக்கு தேவையான பாதுகாப்பையும் ஒளியையும் அவரே அளிப்பார் என்னும் விசுவாசத்தையே இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் நமக்கு கூறுகிறது, நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். மெய் ஜோதியான நம் மீட்பர் நம்மோடு தங்கினால் இருள் என்பதே நம் வாழ்வில் இல்லை. இயேசு கிறிஸ்துவே நமது உண்மையான ஒளியாயிருந்து நமது பாவ இருளை நீக்கி நம்மை வழிநடத்தும் இரட்சகராயிருக்கிறார். நமது இதயத்தை மறைக்கக்கூடிய எந்த கவலைகளும் பாடுகளும் நமக்கு வராமல் நம்மை பாதுகாக்கும்படி தேவனை நோக்கி வேண்டுவதாய் இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளன.
உன்னதமானவரின் மறைவில் வாசம் பண்ணுகிறவன் சர்வ வல்லமையுள்ளவரின் நிழலில் தங்குவான் என சங்கீதக்காரன் கூறுவது போல, நமது பாடுகளின் நேரத்தில் நமது இரட்சகரோடே வாசம் செய்து அவரது மார்பில் சாய்வது மிகுந்த சந்தோஷத்தை தரும் என ஒரு ஆறுதலாய் இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளன. சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் குறிப்பிடுகிறது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். கர்த்தர் நம்மோடு இருக்கையிலே நாம் மரணத்திற்கு அஞ்ச தேவையில்லை. பகலில் நீர் இல்லாமல் சுகமில்லை, இரவில் நீர் எங்களோடு இருக்கையிலே மரண பயம் இல்லை. கர்த்தரோடு நாம் நிலைத்திருந்தால் எதற்கும் நாம் அச்சப்பட தேவையில்லை. பல நேரங்களில் நாம் தேவனுடைய அழைப்பை அல்லது அவருடைய சித்தத்தை அற்பமாக ஒன்றாக கருதி அசட்டை செய்கிற பாவிகளாக இருக்கிறோம். நமது தேவனோ பாவத்தை வெறுக்கிறவராய் இருக்கிறார், பாவிகளை அல்ல என வேதம் நமக்கு பல இடங்களில் உரைக்கிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்வாறாக குறிப்பிடுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கடவுள் மனிதர்கள் பாவியாக இருந்த போதும் அவர்களை நேசித்தார் என்பதையும், இயேசுவின் மரணம் மூலம் தம் அன்பை நமக்கு நிரூபித்தார் என்பதையும் இவ்வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். என்றைக்குமே நம் தேவன் நம்மை பயமுறுத்துகிற எல்லா பலவீனங்கள் வியாதிகளிலிருந்தும் நம்மை விடுவித்து நம்மை குணமாக்கி நம்மை அன்பாய் விசாரிக்கும் தேவனாகவே இருக்கிறார். நாம் வாழ்நாள் முழுவதும் அவருடைய அருளையும் கிருபையும் பெற்றுக்கொள்ள முதலில் அதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு கடவுள் மீதான நமது விசுவாசத்தை அதிகப்படுத்த வேண்டும். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள் என எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நமக்கு கூறுகிறது. ஆகவே அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய், மெய்யான ஒளியாகிய நமது தேவனுடைய பிள்ளைகளாய், நமது பொறுப்பை உணர்ந்தவர்களாய் வாழ கர்த்தர் நமக்கு அருள் செய்வாராக. ஆமீன்.